ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தபால் பெட்டி. இது எல்லாருக்குமே தெரியும் மோஸ்ட்லி. இப்போ உள்ள பசங்களுக்கு தான் தெரியாது, முன்ன எல்லாருக்கும் தெரியும். இந்த பாக்ஸ் தான் பல உறவுகளை இணைச்சி வச்சது. முன்னாடி ஃபோன் கிடையாது, லெட்ரு தான். இங்கேருந்து லெட்ரு போடுவாங்க. என் சிஸ்டருக்கு இன்றைக்கும் பொங்கல் வாழ்த்து, தீபாவளி வாழ்த்து லெட்டர்லாம் இருக்குது. நான் நிறையா பார்த்துருக்கேன். எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப ரோட்டில் இருக்கும் இந்த பாக்ஸு. ஒரு லெட்ரு சும்மா ஒரு லெட்டரில் கிறுக்கி அந்த பாக்ஸுக்குள்ளே போட்டுட்டு போவோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இப்போ அந்த போஸ்ட் பாக்ஸ் நிலமைய நீங்களே பாருங்கள். ஒரு இமேஜ் போடுறேன். இந்த போஸ்ட் பாக்ஸ் நிலமைய நீங்களே பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு. ரொம்ப கவலையாக உள்ளது மக்களே. இது மாதிரி யார் யார் தபால் போட்டிருக்கீங்க, இந்த போஸ்ட் பாக்ஸ் யார் யார் யூஸ் பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். பாய்.